ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே பள்ளப்பாளையம் ஊராட்சி சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஈரோடு சத்தியமங்கலம் நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள இரட்டை வாய்க்கால் சாலையின் ஓரத்தில் உள்ள ஒரு பகுதியில் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள அரசு புறம்போக்கு இடத்தினை மயானமாக பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சாலை விரிவாக்க பணிகள் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் தற்போது பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த மயானத்தை இனிமேல் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது என வருவாய்த்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் நேற்றைய தினம் அந்த பகுதியைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை அங்கு நல்லடக்கம் செய்த நிலையில் அந்த உடலை தோண்டி எடுத்து வேறு ஒரு இடத்தில் அடக்கம் செய்யுமாறு வருவாய்த்துறையினர் கூறியதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த மயானத்தை தொடர்ந்து தாங்கள் பயன்படுத்துவோம், மயானத்தை எவ்வித காரணங்களுக்காகவும் அகற்றக்கூடாது என பொதுமக்கள் கூறி மயானத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கூடி மயானத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பொதுமக்கள் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். தொடர்ந்து வருவாய்த்துறை சார்பில் மயான வசதிக்கு வேறு இடம் ஏற்பாடு செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளனர். ஆனாலும் பொதுமக்கள் தாங்கள் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வரும் அந்த இடத்தில்தான் மயானமாக பயன்படுத்துவோம், இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கரட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள மயான இடத்தில் குறிப்பிட்ட சமுதாய மக்கள் மட்டுமே பயன்படுத்தி வருவதால் தங்களது சமூக மக்களின் உடல்களை அடக்கம் செய்ய விடமாட்டார்கள் எனவும் வேறு இடத்திற்கு செல்ல மாட்டோம் எனவும் கூறி தொடர்ந்து தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய காவல்துறையினர் அது போன்ற பிரச்சனைகள் எதுவும் வராது என வருவாய்த்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் உறுதி அளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் பவானி சட்டமன்ற உறுப்பினருமான கே சி கருப்பண்ணன் கவுந்தப்பாடியில் பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு தனது காரில் சென்ற போது பொதுமக்கள் கூட்டமாக நிற்பதை பார்த்து காரை நிறுத்தினார். அவரது காரை சூழ்ந்து கொண்ட பொதுமக்கள் தங்களது பிரச்சனையை கேட்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தினர். இந்த மயான பகுதி தனது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி இல்லை என்று கூறிய முன்னாள் அமைச்சர், சாலையின் எதிர்பகுதி பவானி சட்டமன்ற பகுதியில் வசிக்கும் மக்களும் இங்குதான் உடலை அடக்கம் செய்து வருகிறோம் என்று கூறியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மயான பகுதியை பார்வையிட்ட கே சி கருப்பண்ணன் அதிகாரிகள் உரிய தீர்வு எடுப்பார்கள் என கூறியதை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.